வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NTPC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி பதினாறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Almost high rate of return எடுக்கிறாங்க. ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி ஒன்று புள்ளி மூணுன்னு சொல்லி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்கு. ஆனால் அந்த டெப்டை வந்து இங்கே கொஞ்சம் டாலரன்ஸுக்கு கீழே கொண்டு வராமல் இது பெரிய புஷ் கொடுக்குமான்னா மார்க்கெட்டர் எடுத்துட்டு போகலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. பட் இது ஒரு பாட்டில் நெக்கா இப்போதைக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினொன்னுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய financial performances, annualised financial performances update பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல ஆனுவல் நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இங்கே இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு இருக்கு. ஸோ இப்போ இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சுல இருந்து அப்படி இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லி மூணு ரூபா பிரேக்கப் பண்ணி கொடுத்துருக்கு. மேலே மூணு ரூபா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால புஷ்அப்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் இந்த இருபத்தி நாலு உடச்சு மேலே போச்சு அப்படின்னு சொன்னா சூப்பராக இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா எழுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி ஏழு ரூபா தொண்ணூறு பைசான்னு வந்து நிற்கிது. அதனால தான் இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு குவார்டர் சுத்திக்கிட்டு இருந்தவன் இருபத்தி நாலுங்கிற ஜோனுக்குள்ள வந்துட்டான். அதனால இது மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த இதை வந்து அவன் அப்படியே சஸ்டெயின் பண்ணும். ஏன்னா மார்ச் மாசத்துக்கு கூட எடுத்துட்டு அப்புறமா கம்மியா எடுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. இவன் இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது நமக்கு பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஏழு. அப்பவே அஞ்சு புள்ளி ஏழுக்கு மேலே எடு எடுத்தா தான் இது சஸ்டெயின் ஆகும். அப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். அப்பதான் மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து கொஞ்சமாவது நம்பலாம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி இருபத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி இருபத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு அப்படின்னு இருக்கு. இதுவுமே நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வந்திருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ல இவன் நல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் பி அண்ட் பிபி நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வரும். இருபத்தி நாலு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி இருபத்தி ஒன்று, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இபிஎஸ் எஸ்டிமேஷன். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற அஞ்சு புள்ளி அறுபத்தி அஞ்சை காட்டிலும் கூட இருக்கிறதுனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஃபோரை காட்டிலும் கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது ஆவரேஜ் கம்மியா இருக்கு, ஆக்சுவல் ரிசல்ட் அதை காட்டிலும் கூட எடுத்துட்டான்னா சூப்பர். இல்லாட்டியுமே கூட நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்ட்டருக்கு ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஒன்று வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட இருக்கு. அதே சமயத்துல Q three Q four compare பண்ணும்போது கியூ ஃபோர் வந்து நல்லா லீட் எடுத்து கொண்டு போயிருக்கிறான். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் எனக்கு என்ன, நமக்கு வந்து ஆவரேஜுக்கும் கியூ ஃபோருக்கும் கம் கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஸ்டெப் அப் மேலே போயிட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல கரெக்ஷனை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரீப்பாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களோட இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ்னு பார்க்கக்கூடிய சூழல்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நானூற்றி ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி மூணுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். நானூறு முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது நானூறை உடைக்கும் போது தான் இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ முந்நூற்றி இருபத்தி எட்டு இருக்கிறான். பெரிஷ் அண்ட் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பஃபர் ஜோனுக்குள்ள இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல வந்து எஸ் த்ரீலேருந்து பிபி ஜோன் வரைக்கும் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நல்லா சைடு வேஸ் இறங்கி வருது. இது அப்படியே you turn அடிச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுக்கு இதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னா ஒரு நூறு நூற்றி எழுபது ரூபா அப்படின்னு நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி தொண்ணூறு அறநூறுவா ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த சைடுக்கு அந்த ரேஞ்சுக்கு, ஆமாம் அந்த ரேஞ்ச் அறநூறுவா அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம இருப்போம், நம்ம வந்து எஸ் த்ரீலேருந்து ப்ரைஸ் எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஓவர் ரிவ்யூ. எஸ் த்ரீ நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி எண்பத்தி எட்டு, எஸ் டூ இரநூத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி நாலு, எஸ் ஒன் நானூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஒன்று, பிபியோட பாட்டம் ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, பிபி அறுநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து அறுநூத்தி அறுபத்தி நாலு, பிபியோட டாப் எழுநூத்தி அறுபத்தி மூணுலேருந்து எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு. இவன் மாத்திரம் அந்த இப்போ அப்சைட் மூமெண்ட்டு நல்லா அடுத்தடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட் பாசிட்டிவாக மேலே இழுத்து கொண்டு போனான்னாக்க இது வந்து பிபி பிபியோட ஜோன் வரைக்கும் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நமக்கு வந்து ஃபிபினாசியில் என்ன வருதுன்னு பார்ப்போம். அப்ராக்சிமேட்டாக ஃபிபினாசியில் வரும்போது நமக்கு பிபியோட பாட்டம் சைஸுக்கு மே மேலே கொண்டு வருது. அதுக்கப்புறம் மேலே ஏறணும்னா அடுத்தடுத்த குவார்ட்டரில் இது நல்லா மேலே ஏறிட்டு போட்டோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.